Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. Hindi பேசுறதுக்கு யாராவது கூட சேர்ந்து பிராக்டிஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோல இருபது வாக்கியங்கள் பார்க்க போறோம். டெய்லி லைஃப்ல உங்களுக்கு தேவைப்படுற மாதிரியான வாக்கியங்கள். இது நான் ஒரு முறை சொன்னதுக்கு அப்புறம் அதை எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க என் கூடவே சேர்ந்து சொல்ற மாதிரி உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுப்பேன். அந்த டைம்ல அதே வாக்கியத்தை திரும்ப ரிப்பீட் பண்ணுங்க, சத்தமா ரிப்பீட் பண்ணுங்க. இது மூலமா உங்களுக்கு நல்ல ஒரு பிராக்டிஸ் கிடைக்கும். இப்போ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம ஸ்டார்ட் பண்ணிடலாம். மொதல் சென்டென்ஸ், இன்னைக்கு என்ன சாப்பாடு? இதை ஹிந்தில கேட்கணும்னா ஆஜ் கானே மே கியா ஹே. ஆஜ் கானே மே கியா ஹே. ஆஜ் அப்படின்னா இன்று, கானே மே அப்படின்னா சாப்பாட்டுக்கு, சாப்பாட்டுல என்ன இருக்கு அப்படின்னு கேக்குறது தான் கியா ஹே. ஆஜ் கானே மே கியா ஹே. இன்னொரு முறை சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க ரிப்பீட் பண்ணுங்க. ஆஜ் கானே மே கியா ஹே. இப்போ நீங்க சொல்லலாம். Very good. அடுத்த சென்டென்ஸ், நீங்க என்னோட பேக்க பாத்தீங்களா? இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக பேக் அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்த்திருக்கேன். இதே இடத்துல நீங்க என் மொபைலை பாத்தீங்களா, நீங்க என்னோட பேனாவை பாத்தீங்களா, இந்த மாதிரி எதை வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். ஆப்னே மேரா பேக் தேகா ஹே கியா? ஆப்னே மேரா பேக் தேகா ஹே கியா? ஆப்னே அப்படின்னா நீங்க, மேரா பேக் அப்படின்னா என்னுடைய பேக்கை, தேகா ஹே கியா பார்த்தீங்களா, தேகா ஹே கியா பார்த்தீங்களா. மறுபடியும் ரிப்பீட் பண்றேன், அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க. ஆப்னே மேரா பேக் தேகா ஹே கியா. இப்போ நீங்க ட்ரை பண்ணலாம். அடுத்த சென்டென்ஸ், அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, அப்படி இல்லைன்னா அவங்க நம்ப மாட்டாங்க. இந்த மூணுத்துக்குமே ஒரே ஹிந்தி சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம். வோ நஹி மான்தே ஹே. வோ நஹி மான்தே ஹே. வோ அப்படிங்கிறதும் சரி, வே அப்படிங்கிறதும் சரி, ரெண்டுமே அவர்கள் அப்படிங்கிறத குறிக்கிற வார்த்தை தான். வோ வே ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். மான்தே ஹே அப்படின்னா ஒத்துக்குவாங்க அப்படின்னு அர்த்தம், இல்லைன்னா நம்புவாங்க அப்படின்னு அர்த்தம். நஹி மான்தே ஹே அப்படின்னா நம்ப மாட்டாங்க இல்ல ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். வோ நஹி மான்தே ஹே. வோ நஹி மான்தே ஹே. இப்போ நீங்க சொல்லலாம். சூப்பர். அடுத்த சென்டென்ஸ், என்னுடைய ஊருக்கு போறேன், நான் என் ஊருக்கு போறேன் அப்படின்னு சொல்றத அப்னா காவ் ஜா ரஹா ஹூம் அப்படின்னு சொல்லலாம். அப்னா காவ் ஜா ரஹா ஹூம். அப்னா காவ் அப்படின்னா தன்னுடைய ஊருக்கு, அதாவது யார் சொல்றாங்களோ அவங்களுடைய ஊரு. அப்னா அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய, சோ அது இந்த இடத்துல என்னுடைய அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்குது. காவ் அப்படின்னா ஊரு. இது கிராமம் மட்டும் கிடையாது, எந்த ஒரு இந்த ஊருன்னு சொல்லணும்னாலே நம்ம காவ் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கலாம்.
அப்னா காவ் அப்படின்னா தன்னுடைய ஊருக்கு, ஜா ரஹா ஹூம் அப்படின்னா போயிட்டு இருக்கேன் இல்ல போறேன். ஜா ரஹா ஹூம் இத ஒரு ஆண் தான் சொல்ல முடியும். ஒரு பெண் சொல்லணும்னாக்க ஜா ரஹி ஹூம் அப்படின்னு மாத்திக்கணும். அப்னா காவ் ஜா ரஹி ஹூம், அப்னா காவ் ஜா ரஹா ஹூம். இத கேட்டுட்டு இருக்க நீங்க ஒரு ஆணா இருந்தீங்கன்னா ஜா ரஹா ஹூம் சொல்லுங்க, பெண்ணா இருந்தீங்கன்னா ஜா ரஹி ஹூம் சொல்லுங்க. இப்போ நான் சொல்றேன் அப்னா காவ் ஜா ரஹி ஹூம். இப்போ உங்க டர்ன், நீங்க சொல்லி பாருங்க. Very good. அடுத்த சென்டென்ஸ், அண்ணா நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறது. அண்ணா நீங்க வந்துட்டீங்களா? எக்ஸாம்பிளுக்காக அண்ணா அப்படிங்கறத சேர்த்திருக்கேன். யார்கிட்ட வேணாலும் நீங்க வந்துட்டீங்களா, அப்பா நீங்க வந்துட்டீங்களா, இதே சென்டென்ஸை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பையா ஆப் ஆகயே, பையா ஆப் ஆகயே. இந்த இடத்துல பையா அப்படிங்கிற வார்த்தை அண்ணா அப்படின்றத குறிக்கும். ஆப் அப்படின்னா நீங்க, ஆகையே அப்படின்னா வந்துட்டீங்களா. வந்துட்டியான்னு சொல்லாம மரியாதையா கேக்குறோம் இல்லையா, வந்துட்டீங்களா அப்படின்னு, அதுதான் இந்த ஆகையே. பையா ஆப் ஆகையே, பையா ஆப் ஆகையே. இப்போ உங்க டர்ன். Very good. அடுத்த சென்டென்ஸ், தண்ணி கொண்டு வந்திருக்கேன், தண்ணீர் கொண்டு வந்துள்ளேன், தண்ணி கொண்டு வந்திருக்கேன். பானி லாயா ஹூம், பானி லாயா ஹூம். பானினா தண்ணி, லாயா ஹூம் அப்படின்னா கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றது. இங்க பானின்னு நம்ம யூஸ் பண்ணிருக்க மாதிரி நீங்க எந்த பொருளை வேணாலும் இந்த இடத்துல போட்டுக்கலாம். என்ன பொருளை நீங்க கொண்டு வந்திருக்கீங்களோ அதோடைய பேரு சொல்லிட்டு லாயா ஹூம் அப்படின்னு சொல்லலாம். கொண்டு வந்திருக்கேன், பானி லாயா ஹூம். இப்போ நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. குட். அடுத்த சென்டென்ஸ், நீங்க வெளிய போறீங்களா, நீங்க எல்லாம் வெளிய போறீங்களா அப்படின்னு நம்ம நிறைய பேர்கிட்ட பார்த்து கேக்குறோம். ஹிந்தில எப்படி கேட்கலாம்னா, ஆப் லோக் பாஹர் ஜா ரஹே ஹே கியா, ஆப் லோக் பாஹர் ஜா ரஹே ஹே கியா. ஒரு ஒரு வார்த்தையா பார்க்கலாம். ஆப் அப்படின்னா நீங்க, ஆப் லோக் அப்படின்னு சொன்னா யாரும் ஒருத்தர்கிட்ட நம்ம பேசல, நிறைய பேர்கிட்ட பேசுறோம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணுக்கும் மேற்பட்டவங்க கிட்ட கேக்குறீங்க அப்படிங்கறத காட்டுறதுக்காக தான் ஆப் லோக் நீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்ற மாதிரி. ஆப் லோக் பாஹர், பாஹர் அப்படின்னா வெளிய, ஜா ரஹே ஹே கியா அப்படின்னா போகிறீர்களா, போயிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறது. ஜா அப்படின்னா போறது, ஜா ரஹே ஹே கியா அப்படின்னா போயிட்டு இருக்கீங்களா. ஆப் லோக் பாஹர் ஜா ரஹே ஹே கியா, நீங்க எல்லாம் வெளியே போயிட்டு இருக்கீங்களா. இப்போ பொறுமையா நீங்க சொல்லி பாருங்க.
Very nice. அடுத்த சென்டென்ஸ், நான் ஓய்வெடுக்கிறேன், நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு மே ஆராம் கர்த்தி ஹூம். மே ஆராம் கர்த்தி ஹூம். இந்த இடத்துல ஒரு பெண் சொல்ற மாதிரி இருக்கு இந்த சென்டென்ஸ். ஒரு ஆண் சொல்றதா இருந்தா மே ஆராம் கர்த்தா ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், ஆராம் அப்படின்னா ரெஸ்ட், கர்த்தி ஹூன்னு சொல்றது மூலமா ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அர்த்தம். இந்த இடத்துல எடுக்கிறேங்கிறனால நீங்க லேத்தி ஹூ அப்படின்னு சொல்ல வேண்டாம். கர்த்தி ஹூ அப்படிங்கிறது தான் யூஸ்வலா நம்ம யூஸ் பண்றோம். மே ஆராம் கர்த்தா ஹூ இல்லைன்னா மே ஆராம் கர்த்தி ஹூ. இப்போ உங்களோட டர்ன். அடுத்த சென்டென்ஸ், என்ன விஷயம், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க போறோம். கியா பாத் ஹை, கியா ஹோ கயா. கியா பாத் ஹை, கியா ஹோ கயா. கியா பாத் ஹேனா என்ன விஷயம், கியா ஹோ கயா அப்படின்னா என்ன ஆச்சு. கியா பாத் ஹை, கியா ஹோ கயா, இது ரெண்டையும் சேர்த்து சொல்லும் போது நிறைய இடங்கள்ல உங்களுக்கு யூஸ் ஆகும். என்ன விஷயம், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறதுக்கு கியா பாத் ஹை, கியா ஹோ கயா. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. Very nice. அடுத்த சென்டென்ஸ், நீங்க இன்னும் தூங்கலையா அப்படின்னு கேக்குறது. நீங்க இன்னும் தூங்கலையா? ஆப் அபி தக் சோயே நஹி ஹை. ஆப் அபி தக் சோயே நஹி ஹை. ஆப்னா நீங்க, அபி தக் அப்படின்னா தமிழ்ல நம்ம சொல்லுவோம் இல்லையா, இன்னும், இன்ன வரைக்கும் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா இப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் இந்த அபி தக். சோயே அப்படின்னா தூங்கிட்டீங்கன்னு அர்த்தம். சோயே நஹி ஹே அப்படின்னா தூங்கலையான்னு கேக்குறீங்க. அதுவும் ரெஸ்பெக்டான வேர்டு தான் இந்த சோயே. ஆப் அபி தக் சோயே நஹி ஹே. மறுபடி மறுபடியும் ஒரு வாட்டி ரிப்பீட் பண்றேன், கேட்டுட்டு இதே மாதிரி சொல்ல ட்ரை பண்ணுங்க. ஆப் அபி தக் சோயே நஹி ஹே. இப்போ நீங்க ட்ரை பண்ணலாம். சூப்பர். அடுத்த சென்டென்ஸ் போகலாம். ஏன் முன்னாடி உட்காரு, இல்லைன்னா என் எதிர உட்காரு அப்படின்னு சொல்லணும்னா மேரே சாம்னே பேட்டோ. மேரே சாம்னே பேட்டோ. மேரே சாம்னே அப்படின்னா எனக்கு எதிரே, எனக்கு முன்னாடி அப்படின்னு சொல்றது. பேட்டோ அப்படின்னா உட்காரு. ரிப்பீட் பண்றேன், மேரே சாம்னே பேட்டோ. இப்போ நீங்க சொல்லி பாருங்க. அடுத்த சென்டென்ஸ், இது தவறான விஷயம், இது ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லணும்னா ஏ கலத் பாத் ஹே. ஏ கலத் பாத் ஹே. ஏன்னு சொன்னாலும் யஹ்னு சொன்னாலும் இதுன்னு சொல்றதுதான் அர்த்தம். தவறான, தவறு அப்படின்னு சொல்லணும்னா கலத். கலத் பாத் அப்படின்னா தவறான விஷயம். ஏ கலத் பாத் ஹே. ஏ கலத் பாத் ஹே. நீங்க சொல்லி பாருங்க.
அடுத்த சென்டென்ஸ், எல்லாம் உங்களால தான் நடந்துச்சு. எல்லாத்துக்கும் நீ நீங்க தான் காரணம், எல்லாம் உங்களால தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கு சப் ஆப்கி வஜ சே ஹுயே. சப் ஆப்கி வஜ சே ஹுயே. சப் அப்படின்னா எல்லாம் அப்படின்னு அர்த்தம். சப் சொல்லலாம், சபி சொல்லலாம், ரெண்டுமே இந்த இடத்துல பொருந்தும். சப் ஆப்கி வஜ சே அப்படின்னா உங்களால தான், உங்க காரணமா தான். இதுதான் நமக்கு ஆப்கி வஜ சே அப்படின்னு சொல்லுவோம். ஆப்கி வஜ சே நடந்தது, ஆனது அப்படின்னு சொல்லணும்னா ஹுயே. சப் ஆப்கி வஜ சே ஹுயே. இன்னொரு முறை சொல்றேன், சப் ஆப்கி வஜ சே ஹுயே. பொறுமையா நீங்க சொல்லி பாருங்க. அடுத்த சென்டென்ஸ், இது ஒரு பழமொழி மாதிரி கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, தந்தையை போல மகன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஹிந்தியில எப்படி சொல்றதுன்னா ஜைசா பாப் வைசா பேட்டா. ஜைசா பாப் வைசா பேட்டா. ஜைசா அப்படின்னா எப்படின்னு சொல்ற மாதிரி, பாப் அப்படின்னா அப்பா. எப்படி அப்பாவோ வைசே பேட்டா, வைசா பேட்டா அப்படிங்கிறது அப்படி மகன். எப்படி அப்பாவோ அப்படி மகன். இதை நம்ம தமிழ்ல என்ன சொல்லுவோம்னா தந்தையை போல மகன்னு சொல்லுவோம். அவங்க எப்படி சொல்றாங்க, எப்படி அப்பாவோ அப்படி மகன்னு சொல்றாங்க. ஜைசா பாப் வைசா பேட்டா. நீங்க சொல்லி பாருங்க. அடுத்த சென்டென்ஸ், கழுத்து வரை நிரம்பியது. சாப்பிட்டதுக்கு அப்புறம் வயிறு ஃபுல் ஆயிருச்சுன்னு சொல்றது வேற. ரொம்ப நிறைய சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா கழுத்து வரை நிரம்பி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு கர்தன் தக் பர்கயா அப்படின்னு சொல்லலாம். கர்தன் தக் பர்கயா. கர்தன் அப்படின்னா கழுத்து, கர்தன் தக் அப்படின்னா கழுத்து வரை, பர்கயா அப்படின்னா நிரம்பி போயிருச்சு அப்படின்னு அர்த்தம். கர்தன் தக் பர்கயா. இன்னொரு முறை ரிப்பீட் பண்றேன், கர்தன் தக் பர்கயா. இப்போ நீங்க சொல்லுங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ் போலாம். நான் பேசி பாக்குறேன். நான் பேசி பாக்குறேன், ஒரு விஷயத்த பத்தி நான் பேசுறேன், அவர்கிட்ட நான் பேசி பாக்குறேன் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு ஹிந்தில மே பாத் கர் பாத் கர்கே தேக்தா ஹூம். மே பாத் கர்கே தேக்தா ஹூம். இது ஆண் சொல்ற மாதிரி இருக்கு. பெண் சொல்ற மாதிரி வேணும்னா மே பாத் கர்கே தேக்தி ஹூம். மே அப்படின்னா நான், பாத் கர் அப்படின்னா பேசுவது, பாத் கர்கே அப்படின்னா பேசி, அதோட தொடர்ச்சி, அடுத்து இன்னொரு தொடர்ச்சி இருக்கு அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு பாத் கர்கே பாக்குறேன் அப்படின்னு சொல்றதுக்கு தேக்தா ஹூம். ஆண்கள் சொல்லும் போது தேக்தா ஹூம், பெண்கள் சொல்லும் போது தேக்தி ஹூம். மே பாத் கர்கே தேக்தா ஹூம், மே பாத் கர்கே தேக்தி ஹூம். உங்களுடைய ஜெண்டருக்கு ஏத்த மாதிரி நீங்க ஆணா பெண்ணாங்கிற மா- ஏத்த மாதிரி இந்த சென்டென்ஸை ரிப்பீட் பண்ணுங்க. இன்னொரு முறை சொல்றேன், மே பாத் கர்கே தேக்தி ஹூம். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
Very good. நம்ம அடுத்த சென்டென்ஸ் போலாம். ரெண்டு நாளைக்கான சாமான்களை பேக் பண்ணு அப்படின்னு சொல்றோம். ரெண்டு நாட்களுக்கான சாமான்களை பேக் பண்ணு. தோ தின் கா சாமான் பேக் கரோ. தோ தின் அப்படின்னா ரெண்டு நாள். தோ தின் கா சாமான் அப்படின்னா ரெண்டு நாளுக்கான பொருட்கள், சாமான்கள். தமிழ்லயும் நம்ம சாமான் அப்படின்னு சொல்றது உண்டு. ஹிந்தில ரொம்ப அதிகமாவே யூஸ் பண்ணுவாங்க. சாமான் அப்படின்னா பொருட்கள். தோ தின் கா சாமான் அப்படின்னா ரெண்டு நாளைக்கான பொருட்கள். பேக் கரோ அப்படின்னா பேக் பண்ணு. தோ தின் கா சாமான் பேக் கரோ. பொறுமையா நீங்க ஒரு முறை சொல்லி பாருங்க. Very nice. அடுத்த சென்டென்ஸ், ஐபிஎல் தொடங்க உள்ளது. ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஐபிஎல் அப்படிங்கிறத எடுத்திருக்கேன். எந்த ஒரு விஷயமும் எக்ஸாம் தொடங்க உள்ளது, ஆஹ் வேற ஏதாவது பார்ட்டி தொடங்க உள்ளது, இந்த மாதிரி நீங்க எதை சொல்லணும்னாலும் இது தொடங்க உள்ளது அப்படின்னு சொல்லணும்னா ஐபிஎல் ஷுரு ஹோனே வாலா ஹே. ஐபிஎல் ஷுரு ஹோனே வாலா ஹே. ஷுரு அப்படின்னா ஆரம்பம், ஹோனே வாலா ஹேனா ஆக உள்ளது, ஆரம்பம் ஆக உள்ளது, தொடங்க உள்ளது அப்படின்னு சொல்றதுதான் ஷுரு ஹோனே வாலா ஹே. இன்னொரு முறை சொல்றேன், ஐபிஎல் ஷுரு ஹோனே வாலா ஹே. இப்போ நீங்க ரிப்பீட் பண்ணுங்க. அடுத்த சென்டென்ஸ், ஐபிஎல் தொடங்கி விட்டது. ஐபிஎல் தொடங்கி விட்டது, ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது ஐபிஎல் ஷுரு ஹோ கயா ஹே. ஐபிஎல் ஷுரு ஹோ கயா ஹே. ஷுரு ஹோ கயா அப்படின்னா ஆரம்பித்து விட்டது. ஷுரு ஹோ கயா ஹே அப்படின்னா ஆரம்பிச்சிருச்சு. ரிப்பீட் பண்றேன், ஐபிஎல் ஷுரு ஹோ கயா ஹே. இப்போ நீங்க சொல்லுங்க. சூப்பர். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், இது சின்ன வயசு பழக்கம். ஏன் இப்படி பண்ற, இது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா, இது எனக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த பழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இது என்னோட சின்ன வயசு பழக்கம் அப்படிங்கிறத எப்படி ஹிந்தில சொல்லலாம்? ஏ பச்பன் கி ஆதத் ஹே. ஏ பச்பன் கி ஆதத் ஹே. ஏ அப்படின்னா இது, பச்பன் அப்படின்னா சின்ன வயசு, குழந்தை பருவம். பச்பன் கி ஆதத், ஆதத்னா பழக்கம், ஒரு ஹேபிட். ஹேபிட்டை தான் நம்ம ஆதத்னு சொல்றோம். பச்பன் கி ஆதத் அப்படின்னா சின்ன வயசுல இருந்தே ஒரு ஹேபிட் இருக்கும் நமக்கு, ஒரு பழக்கம் இருக்கும், அதைத்தான் பச்பன் கி ஆதத்னு சொல்றோம். ஏ பச்பன் கி ஆதத் ஹே, என்னுடைய இது என்னோட சின்ன வயசு பழக்கம். இப்போ நீங்க ரிப்பீட் பண்ணி பாருங்க.
Very good. So அவ்வளோதாங்க. இன்னைக்கு வீடியோல இந்த இருபது சென்டென்ஸை அழகா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா, வார்த்தைகள்லாம் தெரியுது ஆனா வாக்கியம் வந்து ஒரு fluent வர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ரேண்டமான ஒரு சென்டென்சஸ் எடுத்து அதை பேசி பேசி பழகுனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃப்ளூவன்சி டெவலப் ஆகும். தொடர்ச்சியா பேசுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாராவது இந்த மாதிரி ஹிந்தி தொடர்ச்சியா ப்ராக்டிஸ் பண்ணாங்க அப்படின்னா நல்லா fluent பேசுவாங்க, இல்ல அவங்களுக்கு இது தேவைப்படும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.